என்னங்க?
என்னம்மா?
என்னங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் கார் வாங்கியிருக்காங்க, நம்ம மட்டும் தாங்க கார் வாங்கல.
அதுக்காக காசை எவன் கொடுப்பான்?
என்னங்க ப்ளீஸ்ங்க, எங்கேயாச்சும் கடை வாங்கியாச்சும் கார் வாங்குங்க. நம்ம பையன் வேற ஆசைப்பட்டு கேட்குறான்.
ஏண்டி, அவன் சின்ன பையன், அவன் என்னென்னவோ கேட்பான். நீ கூட வா, அவனுக்கு வேண்டிய பொம்மைக்காரன் நான் வாங்கி தரேன்.
ஏயா பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்குறான், இது கூட வாங்கி தர வக்கில்ல. சை, இன்னைக்கு சோறே கிடையாது யாருக்கும். ஏம்மா என்னால் கார் கூட வாங்க முடியலம்மா. பக்கத்து வீட்டுக்காரங்களா கார் வாங்கியிருக்காங்க, நான் மட்டும் தான் கார் வாங்கல.
ஏம்மா
ஏண்டா ஒரு கார் கூட வாங்க வக்கில்ல, நான் என்ன பேசுறேன்னு ஒட்டு கேட்குறியா? உன்னெல்லாம் எப்படி அடிக்கக்கூடாது இரு.
ஏம்மா தாயே, நான் சொல்ல வந்ததாச்சும் கேளு.
என்ன சொல்ல வர?
நான் வாங்கி தரேன்னு சொல்ல வந்தேம்மா.
ஏ சாரிங்க, நீங்கள் கார் வாங்கி தரேன்னு சொல்ல வந்தது தெரியலங்க எனக்கு.
சரி சரி, இப்ப சந்தோஷமா?
ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வாங்க இப்போவே கார் ஷோரூமுக்கு போகலாம்.
ஏய் யாசிகா, என்ன பண்ற? சீக்கிரமா வா.
ஆ இதோ வர வரேன்.
சீக்கிரம் வா, எவ்வளோ நேரம்?
ஏ வீடியோ மேங்க போட்டு வரேன்.
நீ மேக்கப்னா பண்ணு, கீக்கப்னா பண்ணு, சீக்கிரமா பண்ணு.
என்னங்க கொஞ்சம் இங்கே பாருங்க.
ஏண்டி ஏண்டி இவ்வளோ மேக்கப்பு? நம்ம என்ன பொண்ணு பார்க்க போறோம்? காரு தானே பார்க்க போறோம்.
சரி விடுங்க, நான் நல்லா இருக்கணா?
ஜுரம்லாம் ஒன்றும் இல்லை, வா.
ஏ பக்கி, நான் எப்படி இருக்கேன்னு கேட்டேன்.
ஓ அதுவா, நீ நல்லா தானே இருக்க, வாமா.
போலாம் ரைட். ஸ்ட்ரைட்டா ஷோரூம் தான். சில நேரங்களுக்கு பிறகு. வாவ், என்னங்க கடை சூப்பரா இருக்கு.
ம் சரிங்கம்மா, கொஞ்சம் இறங்குறீங்களா?
அம்மா கடை சூப்பரா இருக்கு. இந்த கடையில எனக்கு ஒரு மிட்டாய் வாங்கிட்டேன். ஏ லூசு, இது கார் கடை, இது ஒண்ணும் மளிகை சாமான் கடை இல்ல மிட்டாயெல்லாம் இருக்கிறதுக்கு. அம்மா இந்த கடையில மிட்டாய் இருக்கும்னு நினைச்சு தான் வந்தேன். ஏ வாய மூடுறா, நானே உன் அப்பா கிட்ட நீ தான் கார் கேட்டேன்னு சொல்லி கார் வாங்க வந்திருக்கேன். லூஸ் மாதிரி பேசுறேன். சரி.
யாசிகா போலாமா?
ம் சரிங்க.
சரி போதும், அந்த மேக்கப் ஐட்டத்துல இடம். வெறும் கம்பையை மட்டும் போட்டுக்கணும் வா.
ம் சரிங்க அப்படின்னு சொல்ல நினைச்சியா? ஏ இந்த காரை வாங்கி தர வரலாம் தான் மரியாதைலாம் எல்லாம். காரை மட்டும் வாங்கி தந்துட்ட அப்புறம் இருக்கு. இப்போ கூட நீ காரு வாங்க வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போன சோத்துல விஷம் வச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஏம்மா தாயே, வாமா உள்ள போலாம்.
ஏ விரியா, ஸ்டைன் நல்லா கழட்டிட்டு வரானா?
ம் வாங்க வாங்க சார், என்ன பக்கம் வந்தீங்க?
யோ காரை பார்க்க வராம உன்னையா பார்க்க வருவோம், தள்ளி போயா.
ஏ லூஸ், அவர் தான் நம்மளோட இன்வைட்டரு.
ஐயோ சாரி சார், நீங்க தான் இன்வைட்டர்னு தெரியாம நான் உங்களை ஏதோ பேசிட்டேன்.
சரி அதை ஒன்றுங்க, காரை பார்க்க வரீங்களா?
இதோ வரும்.
இதோ வரும்.
ஆஹா, இதுதான் கரெக்டான சான்ஸு. இது மாதிரி லூசு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எத்தனை வருஷமாக இருந்தோம். இப்போ கிடச்சிச்சு ஒரு லூசு குடும்பம், அதுங்களுக்கு அந்த காரை குத்துடலாம். வாங்க வாங்க மேடம், கார்லாம் காட்டுறேன். இதோ இந்த கார் தான் மேடம், பென்ஸு கார், சூப்பராக இருக்கும். இந்த காரோட ரேட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்.
நீங்கள் நீங்கள் ப்ளீஸ்ங்க, பெஞ்சுக்காரங்க, ப்ளீஸ் வாங்கி தரீங்களா? ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தானா, வாங்கி தரீங்களா?
ஏ அரமெண்ட்ல, அது ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல ஒன் ஃபைவ் ஃபிஃப்டி தௌசண்ட்.
ம் எப்போ எப்போ இந்த காரை வந்து எனக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுப்பா.
ம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்னா எந்த ஸ்டோர் ரூம்லேயும் அது மேலே கொடுக்க முடியாது. இதுவே ஆஃபரில் ஓடி நிற்குது. வாங்கினா வாங்க, வாங்க கட்டிப்பாங்க.
தள்ளுட்டி சார், விலை ரொம்ப ரொம்ப கம்மியான கார் இருக்கா சார்?
ம் எவ்வளோக்கு வேணும்?
எவ்வளோ இருந்தாலும் விடுங்க சார், ஆனால் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே தாண்டக்கூடாது.
ஆ சார், இந்த கார் வந்து தேர்ட்டி தௌசண்ட் தான் சார். இது வேணா வாங்கிக்கிறீங்களா?
ஏய், தேர்ட்டீன் தௌசண்ட் தானா இது? சீக்கிரமாக தேர்ட்டீன் தௌசண்ட் கொடு.
ஏ மனசா, என் பேங்க் அக்கௌண்ட்லேயே ஒத்த பைசா கூட இல்லை. அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் கார் வேணும்னு. இல்லை நான் எப்போ போய் வாங்கி வந்திருப்பேன் பாரு.
ஏய், என்னடி சொல்கிற? சார், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கார் இருக்குமா?
காரு தானே? இதோ இருக்குது அந்த காரு.